அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் நம்மளுக்கு ஏராளமான பிரார்த்தனை கற்றிருந்திருக்கின்றார்கள். பிரார்த்தனை கற்றுத்தந்தது எப்படி உபயோகப்படுத்த வேண்டும், எப்படி உபயோகப்படுத்தக்கூடாது என்று கற்றுத்தந்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே அல்லாஹ்விடத்திலே நாம் எப்படி பிரார்த்திக்க வேண்டும், எப்படி பிரார்த்திக்க கூடாது என்று கற்றுத்தரும் பொழுது, ஒருவன் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் மகஃபிர்லி இன் ஷிஅ்த, யா அல்லாஹ் நீ நாடினால் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு. அல்லாஹ் மர்ஹம்னி இன் ஷிஅ்த, யா அல்லாஹ் நீ நாடினால் எனக்கு அருள் புரிவாயா என்று கேட்பது ஹராமான கேள்வி. இப்படி கேட்கக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மாறாக அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி கேட்க வேண்டும் என்றால், லியஅஸிமல் மஸ்அல, அவனிடத்தில் உறுதியாக கேட்க வேண்டும். என் ரப்பி என்னை கொடுப்பான், என்னுடைய என் படைத்த இறைவன் நிச்சயமாக எனக்கு கொடுப்பான் என்று பிரார்த்தனை ஒரு உறுதி இருக்க வேண்டும். ஃபஇன்னஹு லா முக்ரிஹ லஹு, அவனுக்கு நாம் நிர்பந்தம் செய்ய முடியாது அன்பார்ந்தவர்களே. எனவே நம்மளுக்கு எதெல்லாம் ஹராம் என்று கற்றிருந்திருக்கின்றார்களோ அந்த ஹராம்ல இருந்து நாம் மாறி நின்று ஹலாலான முறையிலே வாழ்வோமாக. அப்படிப்பட்ட பாக்கியத்தை உல் ரஹ்மான் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.